ஜூன் மாதத்தில் மாதாந்திர கூட்டம் நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் புதியதாக வந்திருக்காங்க நம்மளோட ஆணையர் அவர்களே, துணை மேயர் அவர்களே, மாமன்ற உறுப்பினர் அவர்களே, மாநகராட்சி அதிகாரிகளே, பத்திரிகையாளர் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த கூட்டத்தின் நோக்கம் உங்கள் நல்லாவே தெரியும். கிட்டத்தட்ட தமிழக முதலமைச்சர் உத்தரவுக்கிணங்க பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து ஒரு சிறந்த மாநகராட்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னும் வருங்காலத்தில் அந்த மக்களின் கோரிக்கையின் அடிப்படையில் என்னென்ன தேவை இருக்கோ அந்த பணிகள் நடைபெறும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். ஏற்கனவே நம்ம வந்து சொன்ன மாதிரி 997 ரோடு போடுற பணி நடந்துகிட்டு இருக்கு. அந்த பணி மிக விரைவில், அதாவது 3 மாதத்தில் இலக்கு வச்சுருக்கோம், மிக விரைவில் நடைபெற்று முடிச்சிடும். பார்க்கு, மற்றபடி ரோட் சைடு ஒர்க்கு தினசரி கொஞ்சம் மாமன்ற உறுப்பினர் அமைதியாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். ரெக்ஸில் இருக்கா தினசரி நடக்கும் பணி. ஏற்கனவே 35 டேங்க் மூலியமாக, ஓவர் டேங்க் மூலியமாக நம்ம தண்ணி சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 2022 எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த முதலமைச்சர் வாய்ப்பு கொடுத்ததுலேருந்து எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் கிட்டத்தட்ட 28 டேங்க் டெய்லி தண்ணியும், மீதி டேங்க் 2 நாளைக்கு ஒரு 3 நாளைக்கு ஒரு தான் போயிட்டுருக்கு. அந்த பணியும் வருங்காலத்தில் முடிஞ்சு எல்லா டேங்க்லையும் தினசரி சப்ளை வருங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன். அது கோடை நேரமாக இருந்தாலும் சரி, மழை நேரம் இருந்தாலும் சரி. அதுபோக சாலையில் பார்த்தீங்கன்னா எண்ட் டு எண்டு நிறைய சாலை போடப்பட்டுள்ளது. அந்த சாலை பேவர் பிளாக் போட்ட இடத்துல குறிப்பாக நம்ம மாமன்ற நம்ம மெயின் ஆஃபீஸ்லேருந்து கடற்கரை வரைக்கும் உள்ள சாலையில் சைடில் பேவர் பிளாக் போட்டிருக்கோம். 2 சைடும் பார்க்கிங் போட்டிருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப இடைஞ்சலாக இருக்குன்னு பொதுமக்களோட கம்ப்ளைண்ட்டு. வருங்காலத்தில் அந்த இடத்துலலாம் தவிர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அதுபோக டிஜிட்டல் போர்டு ஏற்கனவே திருமணம் மன்றம் வாசலில் மட்டும்தான் அனுமதி, வேறு இடத்துல அனுமதி கிடையாது. நம்ம அரசியல் கட்சி தலைவரோ யார் வந்தாலும் அன்னைக்கு அவங்க சில இடத்துல அனுமதிப்பட்டு மக்கள் பாதிக்காத ஒன்றும் வச்சுருப்பாங்க. அது ரொம்ப நிறைய போர்டு கட்டுறதுனால பிரச்சனை வருதுங்கிறதுக்காண்டி குறிப்பாக சிவன் கோயில் பகுதியில் நம்ம நிறைய அகலப்படுத்திட்டோம். எந்த இடத்துலையும் போர்டு வைக்க இடம் கிடையாது. அதில் உள்ள வியாபார பெருமக்களுக்கும் பொதுமக்களுக்கும் இடையூறாக திருப்பி திருப்பி வைக்காங்க. அதை தவிர்க்கப்படும். இல்லை வருங்காலத்தில் உடனடியாக மாநகராட்சி அதை அப்புறப்படுத்தும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது இதான் இந்த மாதத்தோட கூட்டம். கூட்டம் முடிஞ்சாலும் மற்ற டீட்டெயில் சொல்கிறேன். இப்போது ஆணையாளர் அவர்கள் புதியதாக வந்தனால முதல் உரையாற்றுவார்கள். இப்போ கூட்டம்.
மாண்புமிகு மேயர் அவர்களையும் டெபுட்டி மேயர் அவர்களையும் மற்றும் இன்னைக்கு கலந்து கொண்டுள்ள அனைத்து கவுன்சிலர் அவர்களையும் மற்றும் மாநகராட்சி அலுவலர்களையும் எல்லாருக்கும் என்னோட வணக்கம். ஸோ நான் இன்னைக்கு தான் பொறுப்பேற்றுக் கொண்டேன் புதிதாக. ஸோ இது நம்ம இந்த மாதாந்திர கவுன்சில் மீட்டிங்கில் வந்து டைரெக்டாக வந்து கலந்து கொள்ள வேண்டியதாயிடுச்சு. பட் சார் வந்து நம்ம மாடரேஷன் நடந்துட்டு இருக்கும். நம்ம வந்து இப்போ இந்த நிகழ்ச்சி தொடக்கலாம். அந்த இருக்கிற ப்ரப்போசல்ஸ் எல்லாமே will discuss and then அதுக்கேற்ற மாதிரி முடிவு எடுக்கப்படும். Thank you.
வலுவூட்டப்பட்டு மாணவர்கள் பயன்பெறும் வகையில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. தற்போது வருகின்ற 2025-26 கல்வியாண்டிலிருந்து மேற்படி திட்டமானது கூடுதலாக அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களும் பயன்பெறும் வகையில் அரசால் விரிவுபடுத்தப்பட உள்ளதால், மேற்படி பள்ளிகளில் பயிலும் நகராட்சி நிர்வாக இயக்குநர் தரவுகளின்படி 7135 மாணவர் ஒரு நாளைக்கான செலவு ரூபாய் 12.60 அதிகபட்சமாக 27 நாட்களுக்கு ஏற்படும் செலவினம் 39 உட்பட்டவர்களுக்கு 15/5/2013 முதல் 10 அம்மா உணவகங்கள் தொடங்கப்பட்டு தற்பொழுது 8 அம்மா உணவகங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மேற்படி அம்மா உணவகங்களில் காலை உணவாக இட்லி ரூபாய் 1 என்ற விகிதத்திலும், வெண்பொங்கல் ரூபாய் 5 என்ற விகிதத்திலும், மதிய உணவாக சாம்பார் உபயோகித்து வெளிப்பணியாளர்களை கொண்டு மலிவு விலையில் அதே வகையான உணவினை.